Exercise 1.1, question number 3. Show that f of alpha whole inverse equal to f of minus alpha. அப்போ f of alpha வந்து cos of this one. இது என்ன matrix? 3 by 3 matrix. So we know the formula A inverse equal to 1 by determinant A into adj A அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு நேர்மாறு காணல் கண்டுபிடிக்கணும். நம்ம கொஸ்டின் படி டிட்டர்மினன்ட் A அப்படிங்கிறது determinant of f of alpha, determinant of f of alpha. Formula படி டிட்டர்மினன்ட் A, question படி determinant of f of alpha. Determinant அப்படின்னா இப்படி கோடு போட்டுக்கணும், மடித்து வரக்கூடாது, அணிகளுக்கு தான் மடித்து வரும். இங்கே காஸ் ஆல்ஃபா டிட்டர்மினன்ட் A கண்டுபிடிக்கிறப்போ cos alpha, then 1 0 0 cos alpha. Then அடுத்த சைன் என்ன வரும்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ப்ளஸ்ஸு மைனஸு 3 by 3 matrix வரப்போ இதை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ், தென் இப்போ 0 0 இன்ட்டு அதை நம்ம எழுதவே தேவையில்லை. அடுத்தது என்ன வரும்? ப்ளஸ், தென் இங்கே இதுக்கு நேராக இது போன பிற்பாடு டெலீட் பண்ணுறோம், deleting row and column. So இதுவும் இதுவும் இது பண்ணுறப்ப 0 1 this one. So 0. ஆக்சுவலாக இது எழுதணுன்ட்டு அவசியமே இல்லை, டைரெக்டாக அப்படியே நீ போட்டுக்கலாம். பட் பிகினிங் லெவல் அப்படிங்கிறனால you are writing. இந்த இடத்துல கூட இன்னொன்று எழுதணும், எக்ஸ்பேண்ட் அலாங் R1 வழியாக விரிவுபடுத்துக. R1 வழியாக விரிவுபடுத்தினா மட்டும் போதும், ஏன்னா நம்ம டிட்டர்மினன்ட் மட்டும் தான் கண்டுபிடிக்கிறோம். So cos alpha 1 into cos alpha, cos alpha 0, இது 0, then sine alpha 0 into 0 0. இங்கே மேலே போகிறப்ப ஒரு மைனஸ் வரும். So plus sine alpha L alpha. This is nothing but 1 not equal to 0. 0 வராததுனால நமக்கு ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? ஏ இன்வர்ஸ் கிடைக்கும். நம்ம கொஸ்டின் படி இங்கே that is f of whole inverse exist of A. So adj of ஏக்கு பதிலாக கொஸ்டினில் என்ன இருக்குது? F of alpha, adj of f of alpha. Adj A நம்ம என்ன ஃபார்முலா? ஸோ இப்போ இந்த காஸ் ஆல்ஃபா எடுத்துக்க, இதுக்கு நேராக வரக்கூடிய இதை வந்து டெலீட் பண்ணிடு, மீதி 1 0 this one. இங்கே ஆரம்பத்தில் என்ன எழுதணும்னு சொன்னேன்? ப்ளஸ்ஸு, தென் 1 0. அடுத்தது இந்த 0 0க்கு நேராக வர்ற இந்த ரோவையும் காலத்தையும் டெலீட் பண்ணிடு, மீதி இதை எடுத்து எழுதணும். அடுத்த சைன் என்ன வரும்? மைனஸ் 0 0 ப்ளஸ் வரும், இதை போட்டு வச்சுக்கலாம்.
Next என்ன? Sin alpha. இதுக்கு நேராக வர்ற ரோவையும் இதுக்கு நேராக வர்ற காலத்தையும் விட்டு மீதி இந்த நாலையும் எடுத்து எழுதிடு. 0 இது. ஸோ இந்த 0க்கு நேராக வர்ற ரோ விட்டுரு, இதுக்கு நேராக வர்ற காலத்தை விட்டுரு, மீதி என்ன இருக்குது? 0 sin alpha, 0 cos alpha, இந்த இடத்துல ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ், அடுத்தது மைனஸ். ஸோ 0 சைன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த 1 எடுத்துக்கிறோம். 1க்கு நேராக வர காலத்தை விட்டுரு, 1க்கு நேராக வர ரோவையும் விட்டுரு, மீதி இந்த நாலையும் எடுத்து எழுது. So minus sine alpha. So இதுக்கு நேராக வர இதையும் இந்த ரோவையும் விட்டுரு. ஸோ மிச்சம் 0 சைன் ஆல்ஃபா, இந்த 0 எடுக்கணும். 0க்கு நேராக வர்ற இந்த காலத்தை விட்டு, 0க்கு நேராக வர்ற இந்த ரோவை விட்டுரு, மீதி என்ன இருக்குது? Cos alpha. Next நான் லாஸ்ட்டாக இந்த காஸ் ஆல்ஃபா. ஸோ இதுக்கு நேராக வர்ற ரோ விட்டுரு, இதுக்கு நேராக வர்ற காலத்தை விட்டுரு, மீதி என்ன இருக்குது? Cos alpha 0, then 0 1. So now you multiply 1 into cos alpha, cos alpha minus 0, then minus 0 into cos alpha 0, இதுவும் 0, then plus 0 into 0 0 alpha cos squared alpha, மேலே போகிறப்போ ஒரு மைனஸ் வரும். So plus sin squared alpha, then minus 1, then 0 minus sin alpha, then 0, then இங்கே cos alpha. So இது வரைக்கும் வந்துடுச்சு. நம்ம வந்து அதை மறந்துடுவோம், ஏன்னா கடைசியாக கூட நீ ரோவையும் காலத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே டிரான்ஸ்போஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரோவை காலமாக மாற்றிக்க. இந்த கம்ப்ளீட் ரோவை இப்போ காலமாக மாற்றுற. Cos alpha 0 sin alpha, second row அப்படியே காலமாக திருப்பு, 0 1 0, தேர்ட் ரோவை காலமாக திருப்பு, மைனஸ் சைன் ஆல்ஃபா 0, இந்த இடத்துல காஸ் ஆல்ஃபா. ஸோ இப்போ நம்ம adj of f of alpha கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலா என்ன அடுத்தது? ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா என்ன? A inverse equal to 1 A அப்படின்னா f of alpha into adj A. So equal to 1 by determinant A வந்து நம்ம டிட்டர்மினன்ட் ஏ ஏற்கனவே 1ன்னு சொல்லி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா? ஸோ டிட்டர்மினன்ட் ஏ, ஸோ இதை 1 அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி வச்சுக்க.
நம்ம கொஸ்டினில் எஃப் ஆஃப் ஆல்ஃபா என்னன்னு கொடுத்துருக்கு. F of alpha equal to cos alpha 0 sin alpha. இந்த கொஸ்டின் பிகினிங்கில் கொஸ்டின் இருந்தது இல்லையா, அதை தான் இப்போ எடுத்து எழுதுகிறேன். Minus sin alpha 0 cos alpha. இது வந்து கொஸ்டின். இதில் நமக்கு என்ன ப்ரூஃப் பண்ணணும்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபான்னு எடுக்க சொல்கிறான். ஏன்னா பிகினிங்கில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா என நிறுவுக அப்படின்ட்டு இருக்கு. ஸோ காஸ் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு பதிலாக minus alpha 0 cos of minus alpha. மறந்தும் இந்த அஜிஎல்லாம் போய் போட்டுறக்கூடாது, நம்ம கொஸ்டினில் தான் போடணும். கொஸ்டின் வந்து f of alpha f of minus alpha நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்குறோம் என்ன தான் ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லி. Cos of minus theta plus cos theta, we know cos of minus theta equal to cos theta, sin of minus theta equal to minus sin theta. இது வந்து நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ இங்கே என்ன வரும்? Cos alpha 0 sin of minus theta minus sin alpha 0 1 0. இங்கே ஒரு மைனஸ் வருமா வெளியில்? இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? ப்ளஸ் ஆயிரும். தென் 0 காஸ்க்குள்ளே மைனஸ் வந்தால் ப்ளஸ் தான். இதை 2ன்னு மார்க் பண்ணிக்க. நம்ம பிகினிங்கில் இங்கே 1ன்னு மார்க் பண்ணிட்டோம் இல்லையா, இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். 1ம் 2வும் சேமாக இருக்கும். Therefore 1 equal to 2, that is f of alpha whole inverse equal to f of minus alpha. If you like this video, you please share it to your friends and subscribe my channel Gomathi Maths and English. Thank you.